Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷை நம்ம ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா பத்து நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சைடிஷை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா அலசிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஈரப்பதம் இல்லாமல் சேர்த்துருக்கேங்க. இப்போ முருங்கைக்கீரையை மிதமான தீயிலே நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையினுடைய பச்சை தன்மை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. நல்லா தொளர வதக்கி எடுத்துடணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா துவலை வதக்கி எடுத்தாச்சுங்க முருங்கைக்கீரையை. இதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்ச கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி விடாமல் கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துருக்கேங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்ச முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அந்த துவையில எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நைஸாக நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சது நம்ம அரைச்சி வச்சு துவையில சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்து இது கூடவே மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்க்குறேங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மிதமான தீயிலே நல்லா இதனுடைய பச்சை தன்மைலாம் போய் இருக்கணுங்க. நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க.
இதில் இருக்க தண்ணி ஈரப்பதெல்லாம் போய் நல்லா சுருண்டு மேலே எண்ணெய் தெளிஞ்சு நிற்கணுங்க. அதுதாங்க கரெக்டான பக்குவம். அப்போ நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருள வதங்கிருச்சுங்க. ஒரு நாலு நிமிஷத்துலேயே எண்ணெய்லாம் மேலே தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள், ஈரப்பதெல்லாம் போய். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி பக்குவத்தில் எடுத்தால் பத்து நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டு போகாது. இந்த டைமில் லாஸ்ட்டாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் வெல்லம் சேர்த்து செய்யும்போது சுவை ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு நிமிஷம் போல் மறுபடியும் வதங்க விடுங்க மிதமான தீயிலே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சுங்க, நல்லா சுருள்ள வந்துடுச்சுங்க. முருங்கைக்கீரை தொக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது முருங்கைக்கீரையில் செஞ்சது சொன்னால் நம்பவே மாட்டாங்க. முருங்கைக்கீரை பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த முறையில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தோட இந்த ஒரு ஸ்பூன் தொக்கு கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்குங்க. இது சாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இட்லி, தோசை, ரொட்டி, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முருங்கைக்கீரை தொக்கை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.